வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும், வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. ஸோ பத்தாம் தேதி ரிசல்ட்டு எழுநூற்றி அறுபத்தி ஆறு அப்படின்ட்டு ரிசல்ட் இறங்கிருச்சு. ஸோ எழுநூற்றி அறுபத்தி ஆறுக்கு ஸோ ஏழு கொடுத்துருக்கோம், ஆறு கொடுத்துருக்கோம், சி போர்லேயே கொடுத்துருக்கோம்பா. ஸோ நமக்கு ஆறுங்கிறது பாஸு. ஸோ சைபர் ஆறு கொடுத்துருக்கோம், வந்தது அறுபத்தாறு அப்படின்ட்டு டபுள்ஸில் வந்துருச்சும்பா. ஸோ அறுபத்தி ஆறு அப்படின்னா டபுள்ஸில் இருக்கனால ஸோ வெற்றி மிஸ்ஸு தான். ஸோ சைபர் ஆறு கொடுத்துருக்கோம், எல்லாமே மிஸ்ஸு தான்ப்பா. ஸோ வாங்கப்பா, பதினொன்றாம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பார்க்கலாம். கேஎல் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நம்பர்கள் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டைம் ரெண்டு ஐம்பது வரையும் நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ ரெண்டு ஐம்பது வரையும் நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். அது மாதிரி வெற்றி போன ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க, கேரண்டி இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி. ஸோ நம்பிக்கையான நண்பர். ஸோ சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க, உங்கள்கிட்ட நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ நம்பரை சேவ் பண்ணி வச்சு புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ ஓகேம்பா. ஸோ நம்ம கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஸோ ஏ போர்டில் நாலு ஏழு ஜீரோ அப்படின்னு எடுத்துருக்கோம். பி போர்டில் ஜீரோ அஞ்சு ரெண்டு அப்படின்னு எடுத்துருக்கோம். சி போர்டில் எட்டு மூணு அஞ்சு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ இது வந்து ஒரு கணிப்பு, இது ஒரு பேட்டர்ன், இன்னொரு சேனலில் ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். அதில் சிங்கிள் நம்பராக கொடுத்துருக்கோம் பார்த்துட்டிங்கன்னா. ஸோ இதில் வந்து நம்ம கணிப்பில் எப்பயும் கொடுக்குற மெத்தடில் கொடுத்ததில்ல. ஸோ நாலை வச்சுட்டோம்னா நானூற்றி எட்டு, நானூற்றி ஐம்பத்தி மூணு, நானூற்றி ஐம்பத்தி ஒன்று, நானூற்றி இருபத்தஞ்சு, நானூற்றி இருபத்தி ரெண்டு, நானூற்றி நாற்பத்தி ஏழு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ இதில் என்ன கிடைக்குதுன்னா, ஸோ நாலு நம்பர்ஸ் கணிப்பையும் பார்த்துருவோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ நாலு நம்பர்ஸ் கணிப்பில் ஸோ இந்த அறுநூற்றி எழுபத்தி ஒம்பது தான் நம்ம அங்கே ஸ்ட்ராங்காக கொடுத்துருப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும் இன்னொரு சேனலில். ஸோ இந்த நம்பரையும் ட்ரை பண்ணிக்கோங்கப்பா. ஸோ அறுநூற்றி எழுபத்தி ஒம்பது அப்படின்ட்டு ஸோ ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிச்சு. ஸோ இருந்தாலும் கணிப்பிலும் நம்ம எப்போ எடுக்கிற மெத்தடையும் கொடுத்துட்றோம்ப்பா. ஸோ இந்த மெத்தேடு எப்போ எடுக்கிற மெத்தேடு. ஸோ இதில் A board, so all board இல்லாமல் ஏ போர்டு மட்டும் ட்ரை பண்ணி பார்க்கலாம்ப்பா. ஸோ நாலு ஏழு ஜீரோ அப்படின்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ ஏ போர்டில் ஸோ இது ஏ போர்டு மட்டும் ட்ரை பண்ண மாதிரி இருந்தால் ட்ரை பண்ணி பார்க்கலாம்ப்பா.
ஸோ உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆகலைன்னா ட்ரை பண்ண வேண்டாம்ப்பா. ஸோ அது விட்டுட்டு மறுநாள் கூட ஸ்ட்ராங்காக வரையில் ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ வந்து ரெண்டு நாள் ரிசல்ட்டு போகட்டும். ஸோ இருந்தாலும் அறுநூற்றி எழுபத்தி ஒம்பது அப்படின்னு ஒரு சிங்கிள் நம்பராக ட்ரை பண்ணி பார்க்கலாம்ப்பா. ஸோ அறுநூற்றி எழுபத்தி ஒம்பது, அதாவது நம்பர்ஸில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு அறுநூற்றி எழுபத்தி ஒம்பது ஜீரோ ஜீரோ மூணு எழுநூற்றி நாற்பது அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ இதில் ஏபி தொண்ணூற்றி நாலு அறுபத்தேழு டபுள் சைபர் எழுபத்தி நாலு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஏபி ஏசியில் தொண்ணூத்தஞ்சு அறுபத்தொம்போது சைபர் மூணு எழுபது அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஓகேம்பா, ஸ்க்ரீன்ஷாட்டு எடுத்துக்கோம்பா. ஸோ ஃபோர்ட்டியில் ஃபோர்ட்டியில் அதாவது நம்ம என்ன எடுத்துட்டோம்னா அறுபத்தி நாலு எழுபத்தி ஒம்பது. ஸோ இந்த ஜீரோ தொண்ணூற்றி எட்டை ஃபாலோ பண்ண முடிஞ்சால் ஃபாலோ பண்ணிக்கோங்கப்பா. ஓகேம்பா. ஓகேம்பா, நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.